ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to VIJI'S PLANT CORNER. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற அரிய வகை செடி வெள்ளை நாவல். இது வந்து ரேர், பார்க்குறதே ரேர். நம்ம வந்து கருநீல கலர்னால தான் நாவல் பழத்தை பார்த்துருப்போம். இது வந்து வெள்ளை நாவல். அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நாவல் வந்து நம்ம சீசனுக்கு தான் கிடைக்கும், அப்போ சாப்பிடுவோம். ஆனால் இந்த வெள்ளை நாவல் நம்ம மாடி தோட்டத்தை நடவு பண்ணிட்டோம்னா வருஷம் பூரா காய்க்கிற இந்த வெள்ளை நாவலுங்க. வருஷம் பூரா நம்ம நாவலுக்கு பஞ்சமே இல்லை. ரெகுலராக எடுத்துக்கலாம் நம்ம இந்த நாவல் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பார்க்குறக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல் நம்ம பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குது. ஏன்னா நம்ம கருநீல கலர் நாவல் பார்த்துட்டு வெள்ளை கலரில் ஒரு நாவல் செடி பார்த்தோம்னா வித்தியாசமாக இருக்குது நம்ம பார்க்குறக்கே. வருங்க, இப்போ நம்ம நடவு செய்கிறோம் செடியை. அப்புறம் நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வர செடியில் பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் வந்து மண் இறுகி இருக்குது. அதை வந்து நம்ம கொஞ்சம் உடச்சுட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு வச்சோம்னா நம்ம வேர் இறங்குறது வந்து நல்லா சீக்கிரம் இறங்கிடும் அந்த மண்ணில் நம்ம புது இடத்துல வைக்கும்போது. இப்போ பாருங்கள், நம்ம அந்த 5க்கு 5 ப்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கிறோம். இதுக்கு மண் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ நம்ம செடி வச்சுட்டு மண் கொஞ்சம் போடணும் இதில். அப்போ தான் வந்து நம்ம எப்பவுமே ஒட்டுற செடி பயன்படுத்தும் போது அந்த ஜாயிண்ட்டுக்குள்ளே வருங்க, ஜாயிண்ட் அளவுக்கு மண் கொட்டணும். அந்த ஜாயிண்ட் பகுதி வந்து மண்ணுக்குள்ளே போயிடுச்சுன்னா தான் நமக்கு செடியோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கு. நல்லா அடிப்பகுதி தண்டு வந்து நல்லா உறுதியாக தழைஞ்சு வரும். இப்போ நம்ம மண் வந்து இதுக்கு ஃபில் பண்ணிடுறோம். வருங்க, செடியை நல்ல முறையில் வெள்ளை நாவல் செடியை நடவு செஞ்சுருக்கிறோம் நம்ம மாடி தோட்டத்தில். அப்புறம் இந்த வெள்ளை நாவல்லாம் வச்சிட்டோம்னா நம்ம வீட்டில் வயது முதிர்ந்தவர்கள் யாராச்சும் சர்க்கரை நோயை பயன்படுத்த நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த நாவலில் ரெகுலராக நமக்கு கிடச்சிதுன்னா பயன்படுத்தினா அவங்களுக்கு மருத்துவ குணம் வாய்ந்து இருக்கிறனால தொடர்ச்சியாக கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து சுகர் கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கு நல்லா பயன்பாடு. அப்புறம் இந்த பழம் வந்து நல்லா இனிப்பாகவும் இருக்கும். அந்த பழத்தோட இதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. பழம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த பழத்தை பற்றின இதை வந்து நாங்கள் கண்டிப்பாக வீடியோவில் வந்து பாருங்கள், சின்ன சின்ன 2-3 காய் வந்திருக்குது. இது பழமானதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் எடுத்து கண்டிப்பாக காமிக்கிறேன். அப்புறம் நம்ம சேனலில் வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா நல்ல முறையில் நாங்களும் வந்து அடுத்தடுத்த வீடியோ கொடுக்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.